அண்ணன் கெண்டையை மறித்து போட்டிருக்காப்புல. அந்த கருவைக்கு அங்கிட்டு கிடக்குதுங்க கெண்டை. அந்த அந்த இடத்துல முறையிடுது. நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் வந்திருக்காப்புல. நான் வலை கட்டுறதுக்கு முன்னாடி அண்ணன் கட்டி பிடிக்கிறேன். இங்கே ஒன்று மோதிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மோதிட்டு போயிருக்கு. வருது வருது, போதும் கட்டி விட்டு அங்கெல்லாம் போகாது. வலையை ஊற்றி அமுக்கி விடுங்க. இந்த பாருங்க, ஐயா ஆமாம், சிலேப்பி ஒன்று மாட்டிருந்துச்சு, நல்ல பெரிய சிலேப்பி. ஓடிடுச்சு அதுவும். இந்த பாருங்க கெண்டையை பாருங்க, வந்து மோதிருச்சுங்க. வலையில் மோதிக்கிட்டு கிடக்குது. அந்த பாருங்க ஓடுது, மோதிட்டு கிடக்குது. பெரிய சிலேப்பியை பாருங்க, சரியான பெருசு முரட்டு சிலேப்பி அவனு மாட்டிருச்சு. இந்த பில்லுகளை கிடக்கும், பதியம் கிடக்கும். எத்தனை கண்டையை மறைச்சி போட்டிருக்காப்புலன்னு தெரியல. இந்த ஒன்று போகுது, போயிடுச்சுங்க, வலைக்கு போயிடுச்சுங்க. வலையில் போய் முட்டிக்கிட்டு கிடக்குது. கலக்குங்க கலக்குங்க. நான் காணும் ஒன்றுத்தையும் காணுமே. அதுக்கு போயிடுச்சா? இந்த இந்த பாருங்க போகுது. மேலே ஏறல. போய் ஒரு வாட்டி அடிக்கலாடி திருப்பி போகாது, இதாயிரும். அந்த அடிக்குது, வலையில் அடிக்குதுங்க. இந்த இந்த பாருங்க, இதுக்குள்ள போய் இந்த இந்த அந்த போகுது, அந்த போகுது, அந்த போகுது. ஐயோ ஆமாம், இந்த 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 வலை கீழே போகுது. இந்த பொத்துங்க, இந்த பாருங்க, வலை கீழே தான் போகும். அந்த அந்த போதா அப்படியே வலையை போட்டு அமுக்கிடுங்க, மேலே உட்காந்துருங்க. இல்லாட்டி வெளில வந்து ரிட்டன் வந்துடும். அங்கிட்டு போயிருச்சு, அங்கிட்டு போயிருச்சு. இந்த இந்த வெளில வந்துருச்சு. அந்த போதா வலையை போட்டு மூடுங்க மூடுங்க. ஆ ஆ சிலேப்பி தாங்க, பெரிய பெரிய சிலேப்பியாக மாட்டி. இந்த வாரம் இங்கன்னு இது அந்த கண்டே அமுக்குங்க அமுக்குங்க அமுக்குங்க. ம் ம் ஓடிடுச்சு. அங்கிட்டு போ, அங்கே போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு. இவ்வளோ கண்டே அமுக்கிட்டீங்களா என்ன? இந்த சிலேப்பி அது மூணு கண்டே சரியான சிலேப்பிங்க. சிலேப்பி வலையா? மூணு கண்ணு வலையா அது? அதுதான் கெண்டை மோதிட்டு மாதிரி திரும்புது. பாருங்க வருதுங்க, வலையை ஒட்டி கெண்டை வருது. மூணு கண்ணு வலைனால கெண்டை மாட்ட மாட்டுது, முட்டிட்டு முட்டிட்டு திரும்பிடுது. அந்த பாருங்க கெண்டையில் இங்கே வர்றதெல்லாம் சிலேப்பி கூட்டம். பாருங்க சிலேப்பி, முரட்டு சிலேப்பியாக மாட்டிருக்கு பார்த்தீங்களா? அஞ்சு பாருங்க, வலையை தாண்டி குதிக்குது பாருங்க. தெரில, அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். போங்க. அது நாலு கண்ணு வலை தானே? வலையை தாண்டி குதிச்சுங்க கெண்டை. இப்போ ஒன்று மாட்டிருச்சா என்னன்னு தெரில. பரவாயில்ல.
அசால்ட்டாக பிடிச்சிங்கன்னா ஓடிடும். அந்த மாட்டி கிடக்குறாப்புல தெரியுது, அந்த வெள்ளை கலரில் தெரியுது கெண்டை தானே? நமக்குங்க பிடிச்சிட்டாப்புலங்க கெண்டே. என்ன மோட்டர் துள்ளா துள்ளுதா? நான் 1.5 கிலோ 2 கிலோ இருக்குமா? பிடிச்சிட்டாப்புல கெண்டைய. வாய்க்கில கை விட்றாப்புல. மாட்டலை,
ம்.
மாட்டை சுற்றிக்கிட்டு தான். நூல் இல்லையா?
ம்.
சின்ன 3/4 கிலோ இருக்கும். அண்ணா அங்கிட்டு வலையில அடிக்குதா? இதுக்கு மேலே எத்தனை எத்தனை கிலோவில் எனக்கு கண்டா பிடிச்சிருக்கீங்க?
நம்ம வளர்க்கண்டெல்லாம் கிடையாது, சிலேபி கண்டை தான். தூண்டில் என்ன பிடிச்சிருக்கேன் அந்த சைஸ்.
சிலேபி கண்டை. ஆ, இதில் புழுவை குத்தியா?
ம். இந்த அதில் ஆற்றுக்குள்ள காட்டு.
அதுதான். ஆ, நானும் புழுவை குத்தி தான் போட்டேன்.
ம்.
கேட்டால் கமெண்டில் புழுவிலலாம் கெண்டை கிடைக்காதுங்கிறாங்க. பாருங்க, அண்ணனு பிடிச்சிருக்காப்புல இதே ஆற்றுல தூண்டில புழுவை குத்தி.
ஒரு நாலு 3, ஒரு நாலு 4.
நான் 2 பிடிச்சேன்.
ம்.
அது எப்படா தூண்டில கிடைக்கும்? கமெண்டில் வந்துச்சு. முறையான சிலேப்பி.
ம்.
சிலேப்பி கூட்டமும் உள்ளே போய் மேய்ஞ்சிருக்கு. ரெண்டையும் மறிச்சாச்சு இன்னைக்கு. எவ்வளோ பெரிய சிலேப்பின்னு பார்த்தீங்களா? முரட்டு சிலேப்பிங்க. சரியான லகுடாக மாட்டியிருக்கு. இதோட பெருசெல்லாம் தூண்டியில் கடிக்கும், இங்கே திரியும். நார்மல் சிலேப்பியை நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதோட பெருசு பிடிச்சேன். அது பார்த்தீங்களா அந்த வீடியோ? பெரிய சிலேப்பி.
ம், பார்த்தேன். ஒரு 2 கண்டையும் ஒரு சிலேபி கிடந்துச்சு.
ஆ, இதே இடத்துல தான் அந்த சிலேப்பி கெண்டையும் பிடிச்சேன்னா அண்ணனுக்கு இங்கே கொஞ்சம் அதோட சின்ன சிலேப்பியாக மாட்டியிருக்கு. வாவல் பிடிச்சிங்களா?
ம்.
ம். ஆனால் வாவல் நிறையா பேர் பிடிச்சங்கிறாங்க, நான் பார்த்தது இல்லை இது வரைக்கும். ஆற்றுல சில்வர் கண்டை பார்த்துருக்கேன், செத்துருச்சு கண்டை.
ம்.
வாய்க்கில் கையை விட்டனால டக்குன்னு செத்துருச்சுங்க. சிலேப்பி தான் உசுரோட இருக்குது. அண்ணன் கடைக்கு வந்துட்டாப்புல. அந்த கருவைக்கு இங்கிட்டு இந்த இடத்துல ஒரு பள்ளம் கிடக்குதுங்க. அந்த பள்ளத்தில் பாசி நிறையா கிடக்குது. கெண்டை அதுக்குள்ளே தான் கிடக்கும் இப்போ கிடந்தா. மற்றபடி வேறு எங்கிட்டு கிடக்காது. அந்த சைடு அங்கிட்டு இல்லை, அங்கிட்டு தண்ணி வந்து நல்லா தெளிவாக இருக்கும். பார்ப்போம் இதுக்குள்ளே கிடந்து கெண்டை கிளம்புதா என்னென்னு.
வருது வருது வருதுங்க. அதுக்குள்ள தான் கிடந்துச்சா? இந்த வருங்க வருது வருது வருது. இந்த வருங்க மாட்டிருச்சு. ஒன்று மாட்டிருச்சு, ரெண்டு மாட்டிருச்சுன்னா எப்படியாங்கண்ணே? அதோட்ட எடுத்துக்கிற போது பாருங்க, கரையில் வளைய போடவும் மாட்டிருச்சுங்க. எடுத்துக்கிருச்சுன்னா ஓடிடும். ரெண்டு மாட்டிருக்கு.
வலை இருக்கும்.
வலைய எடுத்துறீங்களா? எப்படி கிடக்குது பார்த்தீங்களா இல்லையா? அப்படியே கம்முன்னு கிடக்குற தொட்டம் எகிரி குச்சிரா. தண்ணி கொஞ்சம் ஹீட் ஆகிருச்சு. ஹீட்டுனால அண்ணன் கலக்குன கலக்கில் ஓடி அங்கிட்டு இங்கிட்டு ஓடி இழைச்சிருச்சு கெண்டைக்கு. பார்த்துடுங்க பார்த்துடுங்க. எங்கே ஓடிடுச்சா? போயிடுச்சு. போணுச்சுன்னா அப்புறம் வர்றது கஷ்டம் கொஞ்சம். அவ்வளோதான் பிடிச்சிட்டாப்புல. பாருங்க என்ன துள்ளு துள்ளுறான்னு. அப்பா எடுத்தாச்சா? இப்போ கொஞ்ச நேரத்தில் ஒரு முக்கால் மணி நேரத்தில் பிடிச்ச மீன் இதெல்லாம். ரெண்டு கண்டை, மற்றபடி எல்லாம் சிலேபி தான். அப்படியே தண்ணிக்குள்ள தூக்கி போடுங்க. ஓடிடுச்சுங்க. ஓடிடுச்சுன்னா பதுங்கிருச்சு. இதுக்குள்ள எங்கனையா பதுங்கிருச்சு. ரிட்டன் வர்றது சந்தேகம்தான். ஒரு வாட்டி அடிச்சுட்டு திரும்பினுச்சுன்னா மறுவாட்டி தண்ணி கொஞ்சம் தெளிவாக இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். வேறு தண்ணி கலங்கிருச்சா அதுலேருந்து வெளில வர்றதும் கஷ்டம். கெண்டை போய் பதுங்கிருச்சுன்னா வராது. கிடக்குதாங்கண்ணே? கிடக்குதா? என்ன பண்ணுறீங்க அருண்? நாளைக்கு உங்களுக்கு பிடிச்சி தரேன். லாஸ்ட்டாக எப்போ தட்டிங்க? ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னீங்களே.
நம்ம ஒரு வாட்டி இந்த கம்மாயில ஆலங்குடி கம்மாயில பிடிச்சோம்.
நம்ம எங்களை அவங்க பிடிச்சதாடா? அவ்வளோதாங்க, ரெண்டு கண்டை தான் பிடிச்சிருக்காங்க. மற்ற கண்டெல்லாம் போய் பதுங்கியிருக்கும் எங்கேயாச்சும். பிரதர் கண்டையை பிடிச்சிட்டு போயிட்டு வாங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
மறுவாள் போடுங்க.
அண்ணன் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான், நம்ம வீடியோ பார்த்துட்டு தான் வந்து கண்டை பிடிக்கிறாப்புல. கரெக்டாக நம்ம பிடிச்ச லொக்கேஷனை வந்து பிடிச்சிட்டாப்புல. இன்னும் கிடக்குது, கலக்கி பிடிப்பாப்புல. நமக்கு லேட்டாச்சு, டைம் ஆச்சு, கிளம்பியாச்சு.
நாங்கள் நாளைக்கு.